Hello guys, welcome to S V Education. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா tenth standard five mark important question சீரிஸ்ல chapter eight தான் பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி சாப்டர் ஒன்ல இருந்து சாப்டர் செவன் வரைக்கும் ஃபைவ் மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒரு சீரிஸே போட்டிருக்கிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்க புதுசாக வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த சம்ம பாருங்க, உங்க லைஃபுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இன்னைக்குள்ள கொஸ்டின் போகலாம். இன்னைக்குள்ள கொஸ்டின் என்னதுன்னா பயிற்சி எட்டு புள்ளி நாலு ஏழாவது சம்மு. ஓகேவா? நன்கு கலைத்து அடுக்கிய ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகளை கொண்ட கட்டிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது. அது சிவப்பு ராஜாவாக அல்லது கருப்பு ராணியாக இருப்பதற்கான நிகழ்தகவு காண்க அப்படின்னு கேட்காங்க. அதாவது ஐம்பத்தி ரெண்டு சீட்டு கண்ட ஒரு சீட்டு இருக்கு. அந்த சீட்ல இருந்து சீட் எடுக்கிறாங்க, ரெண்டு சீட் எடுக்கிறாங்க, ஒரு சீட் எடுக்கிறாங்க. அந்த ஒத்த சீட்டு வந்து சிவப்பு ராஜாவா இருக்கணும், அப்படி கருப்பு ராணியாக இருக்கணும். அதற்கான நிகழ்தகவு காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்களேன், சிவப்பு ராஜா கருப்பு ராணி இருக்கா, அந்த ரெண்டு நடுவுல என்ன வந்திருக்கு? அல்லதுன்னு வந்திருக்கு. இப்படி அல்லதுன்னு வந்துட்டா நம்ம வந்து நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தணும். புரிஞ்சா? நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் என்னது? P of A சேர்வு B is equal to P of A plus P of B minus P of A வெட்டு B தான் ஃபார்முலா. ஓகேவா? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சீட்டு கட்டி இப்படி இருக்குது. ஓகேவா? சீட்டு கட்டில ரெண்டு கருப்பு கலர் இருக்கும், ரெண்டு சிவப்பு இருக்கும். ஓகேவா? ரெண்டு கருப்பு இருக்கும், ரெண்டு சிவப்பு இருக்கும். இப்போ சிவப்பு ராஜானா எத்தனை இருக்கும்? ரெண்டு சிவப்பு ராஜா இருக்கும். கருப்பு ராணினா ரெண்டு கருப்பு ராணி இருக்குமா? ஏன்னா மொத்தம் நாலு நாலு மாடல்ல இருக்கும். ஃப்ளவரு, ஆசிஸ், ஸ்பேடு, டைமண்டு. ஓகேவா? இதுல டைமண்டும் லவ்வும் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிவப்பு கலர்ல இருக்கும். இதே இது ஃப்ளவரும் ஸ்பேடும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கருப்பு கலர்ல இருக்கும். ஓகேவா? இதான் நம்ம ஜென்ரலாகவே உள்ள சீடு கட்டில் உள்ளது. இப்போ பாருங்களேன், மொத்தம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஐம்பத்தி ரெண்டு சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ கூறு வழி என் ஆஃப் எஸ் ஈக்குவல் எத்தனை? ஐம்பத்தி இரண்டு. புரிஞ்சா? இப்போ ஒன்று ஒன்றா கண்டுபிடிப்போம். எடுக்கிற சீட்டு வந்து சிவப்பு ராஜாவாக கிடைக்கும் நிகழ்ச்சி ஏ என்க. ஓகேவா? அப்போ சிவப்பு ராஜா மொத்தம் எத்தனை இருக்கும்? ரெண்டு சிவப்பு ராஜா தான் இருக்கும். அப்போ n of S equal to ரெண்டு. இப்போ P of S equal to n of A by n of S. N of எத்தனை? இரண்டு. என் ஆஃப் எஸ் எத்தனை? ஐம்பத்தி இரண்டு. முடிஞ்சா? இவ்வளவுதாங்க, சிம்பிள். அடுத்து கருப்பு ராணி கிடைக்கும் நிகழ்ச்சி பி என்க. இப்போ எத்தனை கருப்பு ராணி இருக்கும்? ரெண்டு கருப்பு ராணி தான் இருக்கும். அப்ப ரெண்டு. P of B equal to n of B by n of S. N of B எத்தனை? இரண்டு. என் ஆஃப் எஸ் எத்தனை? ஐம்பத்தி ரெண்டு. புரிஞ்சா? இப்போ ரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டுன்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கடுத்து என்ன பண்ணணும்? பி ஆஃப் ஏ கண்டுபிடிச்சாச்சு, பி ஆஃப் பி கண்டுபிடிச்சாச்சு. வேற என்ன கண்டுபிடிக்கணும்? பி ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணுமா? இந்த ரெண்டுலையும் ஏதாவது சேமா வருமா? இதுல சிவப்பு கொடுத்துருக்காங்க, இதுல கருப்பு கொடுத்துருக்காங்க. இப்ப ரெண்டுல இது சேமா வருமா? சேமா வராது. அப்ப பி ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் டு ஜீரோ. முடிஞ்சா? இப்போ நம்ம நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தணும். பி ஆஃப் ஏ என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டு. பி ஆஃப் பி என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு பை ஐம்பத்தி ரெண்டு.
P of A வெட்டு பி என்னது? ஜீரோ. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டுக்கும் மீச்சி மானத்தை என்ன வரும்? அடிமானம் ரெண்டுமே சமமா இருக்கு. அப்ப என்ன வரும்? அடிமானத்தை அப்படியே எழுதிக்கோங்க. மேல உள்ளதை எடுத்து கூட்டிக்கோங்க. ரெண்டு ரெண்டு கூட்டினா எத்தனை? நான்கு. ஓகேவா? இப்போ அடி விடுங்க. ஒரு நாங்க நான்கு, ஒரு நாங்க நான்கு, மிச்சம் ஒன்று, முன்னாங்க பன்னெண்டு. அப்போ ஆன்சர் என்ன? பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் டு ஒன்று பை பதிமூணு. இவ்வளவுதாங்க இந்த கொஸ்டினோட ஆன்சர். இந்த கொஸ்டின்ல டஃப்னு எதுவுமே கிடையாது. நம்மளால நினச்சிக்கிட்டா தான் டஃப்பு. நல்லா அந்த கணக்கை பார்த்துக்கோங்க. ஃபைவ் மார்க்ல கேட்கறதுக்கு ரொம்ப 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 வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கொஸ்டின் எடுக்கிறவங்க வந்து நல்லா படிக்கிறவங்க மட்டும் எடுக்க மாட்டாங்க, சுமாராக பாஸ் ஆகிற பசங்களுக்கு எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது இந்த மாதிரி கணக்கை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் கைஸ். Thank you for வாட்சிங். Thank you.